Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், தை மாதம் 28ஆம் தேதி 2026ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு வார்த்தையிலும் செய்கையிலும். இன்றைய தியான வசனம் 1 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். ஆகையால் என்னை பின்பற்றுகிறவர்களாகுங்களென்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன். தியானம். சில மனிதர்கள் காலை, மதிய, மாலை வந்தனங்களை பேரளவிலே கூறிக்கொள்வதை கவனித்திருப்பீர்கள். எடுத்துக்காட்டாக, ஒருவர் காலை வந்தனத்தை உங்களுக்கு கூறும் போது நீங்கள் மறு உத்தரவாக காலை வந்தனத்தை கூறும் முன்னதாக அந்த நபர் உங்களை விட்டு கடந்து சென்று விடுவார். அதாவது, இன்றைய நாட்களிலே பல இடங்களிலே வாழ்த்துதல்கள் கருத்திழந்து பேச்சளவிலும் முகஸ்துதியுமாகவே இருக்கின்றதை காணக்கூடியதாக இருக்கின்றது. விசுவாச மார்க்கத்தார் மத்தியிலும் பிரியமானவர்களே என்ற சொல்லு எவ்வளவு கருத்துள்ளதாக இருக்கின்றது என்பதை நீங்கள் சற்று சிந்தித்து பாருங்கள். ஒரு கூட்டத்தில் உள்ளவர்களை பார்த்து பிரியமானவர்களே என்று வாழ்த்துதல் சொல்லும் போது அந்த கூட்டத்துக்குள்ளே வாழ்த்துதல் சொல்பவருக்கு பிரியமற்றவர்களும் இருப்பார்கள். ஆனால் அப்போஸ்தலராகிய பவுலோ பிலிப்பு சபையோருக்கு எழுதும் போது தன்னுடைய வாழ்த்துதல் பேரளவில் அல்ல என்பதை உறுதிப்படுத்தும்படி தேவனை சாட்சியாக நிறுத்துகின்றார். ஏனெனில் இருதயங்களை ஆராய்ந்தறிகின்ற தேவன் சிந்தையை அறிந்திருக்கின்றார். மேலும் கொரிந்து சபையோருக்கு எழுதும் போது, உங்களை வெட்கப்படுத்தும்படி நான் இவைகளை எழுதவில்லை, நீங்கள் எனக்கு பிரியமான பிள்ளைகள் என்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன். கிறிஸ்துவுக்குள் 10,000 உபாத்தியர்கள் உங்களுக்கு இருந்தாலும் தகப்பன்மார் அநேகர் உங்களுக்கு இல்லையே. கிறிஸ்து இயேசுவுக்குள் சுவிசேஷத்தினால் நான் உங்களை பெற்றேன் என்று தகப்பன் ஸ்தானத்தை உடையவராக அவர்களுக்கு கடிந்து கொண்டு புத்தி சொல்லுகின்றார். கிறிஸ்துவின் நாளிலே யாவரும் கரைதிரையற்றவர்களாக கர்த்தர் முன்னிலையிலே காணப்பட வேண்டும் என்பதே அவருடைய செய்தியின் கருப்பொருளாக இருக்கின்றது. ஒரு தகப்பனுக்கு தன் பிள்ளை தவறி போவானோ என்ற பயம் இருக்கின்றது போல சாத்தானானவன் விசுவாசிகளை வஞ்சித்து போடுவானோ என்று அவர்களை குறித்தும் கரிசனை உள்ளவராக இருந்தார். அவ்வண்ணமாகவே நாமும் வார்த்தையிலும் செய்கையிலும் உண்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அந்த வளர்ச்சியானது எங்களிலே பெருக வேண்டும். தேவ ஆவியானவர் தாமே சத்தியத்திலே வழிநடத்தி செல்வாராக. ஜெபம் செய்வோம். பரலோக தேவனே, நான் அசதியாயிராமல் ஜாகிரதையாயிருந்து ஆவியிலே அனலாயிருந்து உமக்கு ஊழியம் செய்யவும் சகோதர சிநேகத்திலே உண்மையாய் நிலைத்திருக்கவும் எனக்கு கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ரோமர் 12ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம்.